குரு வணக்கம். குரு வணக்கத்துக்கான நாள். கரெக்டாக எனக்கு குரு தசை வந்து நடந்து இப்போ ஒரு வருஷமாக தான் நடந்துகிட்ருக்கு. நான் 3 வருஷமாக வந்து இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வரேன். ஃபஸ்ட்டு வருஷமெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னடா அது என்னென்னமோ பேசுகிறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு. சரி, இதை நம்ம எப்படியாவது கற்றுக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு தாட்டி நாங்கள் வந்து இங்கே மேடையில் பேசும்போது சொல்லியிருந்தேன், நான் கண்டிப்பாக வந்து ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து அடுத்த முறை நான் கண்டிப்பாக பேசுவேன் அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். இங்கே வந்திருப்பீங்க, பழைய ஆள் வந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஏதாவது பேசுவோம் அப்படின்னு சொல்லி போன வருஷம் ட்ரை பண்ணேன். என்னால் அது பண்ண முடியல. ஏன்னா எனக்கு குரு தசையே அப்போ வரல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குரு தசை ஸ்டார்ட் ஆகி சுய புத்தி முடிஞ்சிருச்சு. இப்போ முழுசாவே குரு தசையில் இருக்கேன். எனக்கு நல்லா ஒரு சேஞ்சஸ் தெரியுது. கண்டிப்பாக நம்ம வந்து ஜோதிடத்தில் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம குடும்பமே ஜோதிட குடும்பமாக இருக்கிறதுனால ஏதாவது ஒன்று நம்மளும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் உங்கள் எல்லாத்தோட இதுலேயும் இந்த மேடையில் நின்று பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கி நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, குரு பகவான் கொடுக்கும் நல்ல பலன்கள். அந்த அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் நான் எனக்கு தெரிஞ்சதை நான் ஒரு சிலது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். குரு வந்து சுபகிரகம். சுபகிரகங்கிறனால 1ஆம் வீட்டில் இருந்தால் உங்களுக்கே தெரியும், லக்னத்தில் இருந்தால் நேர்மையாக இருப்பாங்க, எல்லாத்துக்கும் பிடிச்சவராக நடந்துக்குவாங்க. அடுத்தது அவங்க நீண்ட ஆயுள். 1ஆம் இடம்னாலே ஆயுள் தானுங்களா, அதனால் நீண்ட ஆயுள் வந்து பெற்றிருப்பாங்க. அடுத்தது 4ஆம் இடம். 4ஆம் இடம் பார்த்திங்கன்னா சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானம்னா தாய் வழி ஆதரவு அவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய இருக்கும். அந்த வகையில் அவங்களுக்கு நல்ல வீடு, நல்ல பொருளாதாரம், அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க வந்து நல்ல ஒரு மன அமைதியான சூழ்நிலையில் இருப்பாங்க. அடுத்தது 7ஆம் வீடு. 7ஆம் வீடு கலஸ்தரஸ்தானம். கலஸ்தரஸ்தானம் வந்து ஒரு அவங்களுக்கு வர மனைவி ஆர் கணவன் வந்து நல்லா அறிவு கூர்மை மிக்கவராக இருப்பாங்க.
சபையோர அமைதி காக்க
அதனால் அவங்களோட திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா சிறப்பாக அமையும். அடுத்தது 5ஆம் வீடு. 5ஆம் வீடு மிகச்சிறந்த ஒரு நல்ல குழந்தைகள்.
கொஞ்சம் அமைதி காத்தீங்கன்னா தான் பேசுறது புரியும், அவங்களும் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. அப்புறம்
5ஆம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம். நல்ல குழந்தைகள், சிறந்த கல்வி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைக்கும், எப்போவுமே இருக்கும். அப்புறம் அவங்களுடைய எழுத்து வந்து மிக நல்லா அழகாக இருக்கும். கலைத்துறைகள், கலை, இசை அந்த மாதிரி துறைகள்லாம் அவங்க கண்டிப்பாக சிறந்து விளங்குவாங்க.
அடுத்தது 9ஆம் இடம். 9ஆம் இடம் குருவிற்கான இடம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா அவருக்கு தந்தையோட ஆதரவு வந்து அந்த ஜாதகருக்கு நல்லபடியாக அமையும். அவர் வந்து ஆன்மீக துறையில் சிறந்து விலகுவாங்க. அவர் நல்ல குரு கிடைப்பாங்க. அவங்களுக்கு நல்ல குருவோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது 10ஆம் இடம். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் வந்து இவங்களுக்கு எப்படி அமையும் அப்படின்னா, நல்ல ஒரு அரசு ஆதரவு மிக்க நல்ல உயர் பதவியில் இருக்கிற மாதிரியான ஒரு தொழில் தான் அந்த ஜாதகருக்கு அமையும். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த மாதிரி உயர் பதவியில் இருக்கிறனால சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து அனுபவிப்பார். அடுத்தது 11ஆம் இடம். 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானம்னு பார்த்திங்கன்னா மூத்த சகோதரர்கள் அவங்களுக்கு லாபம் எப்போவுமே இருக்கும். அடுத்தது அவர் வந்து பணப்புழக்கம் வந்து அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அவர் எந்த விஷயத்தில் இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு நஷ்டமான ஒரு இது வராது. எந்த வகையிலையும் அவருக்கு ஒரு லாபம் தான் வரும். பண வரவு அவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது இப்போ எல்லா இடமே நான் சொல்லிட்டேன். அது இல்லாமல் குருவுக்கான சிறப்பு பார்வைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5, 7, 9. 5, 7, 9 ஆல்ரெடி நான் சொன்னது தான். அந்த பார்வையில் வந்து அவர் சிறப்பான பலன்களை ஜாதகருக்கு தருவாங்க. குரு வந்து தான் இருக்கும் இடத்தை விட தான் பார்க்கிற இடத்தை தான் மிகச்சிறந்த முழு பலனை கொடுத்து அந்த ஜாதகருக்கு பலனை அளிப்பார். அடுத்தது இப்போ கடகராசியில் வந்து நம்மளுக்கு வந்து குரு வந்து உச்சமாகிறாரு. அதனால் அந்த கடகராசியில் குரு இருக்கிற அந்த ஜாதகக்காரர் முழு பலனை, குரு உடைய முழு பலனையும் அவர் அனுபவிப்பார். அடுத்தது மீனம் மற்றும் தனுசு ராசி. அந்த ராசி வந்து குருவுக்கு நம்மளுக்கு சொந்த வீடு, குரு அவர்களுக்கு சொந்த வீடு. அதனால் அந்த வீட்டில் இருக்கும் ஜாதகருக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருவார். நல்ல ஆரோக்கியம், பொருளாதாரம், சிறந்த கல்வி, சமூகத்தில் அந்தஸ்து, ஆன்மீகம், நீதி, நேர்மை, இது எல்லாமே கடைபிடிப்பவராக இருப்பாங்க. அடுத்தது நம்ம குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முடிவாக நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, குரு தனது உச்ச வீட்டில் இருந்தாலோ அல்லது ஆட்சி வீட்டில் இருந்தாலோ அல்லது 1, 4, 5, 7, 9, 11 ஆகிய சுப வீடுகளில் இருந்தாலும் அல்லது சுப வீடுகளில் இருந்தாலும் நல்ல பலனை அந்த ஜாதகருக்கு தருவாங்க. இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதகத்தை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பலன் சொல்லணும்னா, அந்த குரு இருக்கிற இடத்தில் அவர் எந்த இடத்தில் இருக்கிறார், அவர் கூட என்னென்ன கிரகங்கள் சேர்ந்து இருக்குது, அவர் எந்த கிரகங்களின் பார்வை அந்த குரு இருக்கிற இடத்தில் இருக்கிறதுங்கிறத பார்க்கணும். அடுத்தது என்ன தசா புத்தி நடந்துட்டுருக்குங்கிறதையும் பார்க்கணும். இதையெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம அந்த குருவுடைய பலனை நிர்ணயிக்கப்படும். வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு சில வரிகள். இப்போ நாங்கள் ஒரு 2 வருஷமாக எங்கள் வீட்டுக்கார் பக்கத்தில் போய் உட்காந்து ஜாதகம் எப்படி சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆரம்ப ஸ்டேஜ்லையெல்லாம் போய் உட்காருவோம். அப்படி உட்காந்து பார்க்கும்போது ஒருத்தங்க வந்து ஒரு 4-5 ஜாதகம் கொண்டு வந்திருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜாதகம் பார்க்கும்போதே லைட்டாக அப்படியே ஒரு மாதிரி தூக்கம் வர மாதிரி வரும். சரி அப்படியே எந்திரிச்சு வந்துடுவேங்க. அவர் சொல்லிகிட்டு இருப்பார், நான் பாட்டுக்கு எந்திரிச்சு வந்துடுவேன். எந்திரிச்சு வந்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லி தூங்கிடுவேன். அப்புறம் இவர் வந்து கேட்பார், என்னம்மா ஜாதகம் பார்க்குறேன்னு கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன், இப்போ நீ பாட்டுக்கு ஒரு ஜாதகம் தான் பார்த்த, அப்புறம் ரெண்டாவது ஜாதகத்துக்கு ஆளையே காணோம். இல்லைங்க ஒரு மாதிரி தூக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அது அந்த சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு இன்னும் தெளிவாக புரியல. அப்போ இப்போவெல்லாம் நம்ம வந்து அவர் ஜாதகம் பார்க்கும்போது நம்ம போய் பக்கத்தில் உட்காரோன்னா ஓரளவுக்கு அவர் என்ன சொல்கிறாருங்கிறது அந்த ஜாதகர் பார்க்க வந்தவருக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாருங்கிறது வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு புரியுது. அப்போ வந்து நம்ம கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கோம், ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போல்லாம் தூக்கம்லாம் வர்றதில்லை. ஏன்னா நம்மளுக்கு அந்த சப்ஜெக்ட் புரியுது, என்ன சொல்கிறாங்க, என்ன நடக்குது, அவங்க என்ன ரிப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரியுது. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி நான் ஒரு நாள் உட்காந்துருக்கும் போது ஒரு அம்மா வந்தாங்க, ஜாதகம் கொடுத்தாங்க. அவங்க பையனுக்கு சுக்கரதசை நடக்குது. அதனால் அவர் அந்த பையனுக்கு வந்து இப்படி சுக்கரதசை நடக்கிறதுனால உங்கள் வீட்டுக்காரருக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் வரும் அப்படின்னு வந்து நைனா என்னென்ன பிரச்சனை வருங்கிறத சொல்லிட்டு வந்தார். அப்படி சொல்லிட்டு வரும்போது அந்த அம்மா அப்படியே ஒரு மாதிரி, என்னது என்ன ஏங்க எங்கள் என்னை உங்களுக்கு தெரியுமா, முன்னாடியே பார்த்துருக்கீங்களா, இல்லை எப்படி இப்படி எல்லாமே சொல்கிறீங்க, அரிசி யாராவது வந்து கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் நடக்கிற சின்ன சின்ன விஷயத்த கூட நீங்கள் உங்களால் எப்படி சொல்ல முடியுது அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ பிரிட்டோனன் தான் பக்கத்தில் தான் இருந்தார். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது இன்னும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், இன்னும் நிறைய நாலேஜ் வளர்த்துக்கணும். நான் இப்போ வந்து சொன்னார், அந்த டிஎம்எஸ் அவர் பாட்டாக பாடுறாரு, பேசுகிறதுக்கு கூப்பிட்டா பூரா பாட்டாக பாடிட்டார். அப்போ வந்து நம்ம இவ்வளோ தெரிஞ்சுக்கலாம், இன்னும் நிறைய இருக்குது, நம்ம இன்னும் வாய்ப்பாடு தான் கற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த ஸ்டெப் அப்படியே இன்னொன்று கற்றுக்கணும். இப்போ ஓரைன்னு சொல்லி நம்ம சக்தி கணேசன் தான் பேசினார், ஜாமக்கோல் பேசினாங்க, ஓரை ஜாமக்கோல். அப்போ இந்த டாப்பிக்கெல்லாம் இன்னும் நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வருது. அப்போ வந்து இந்த மேடை வந்து ஒவ்வொருத்தரையும் வளர்த்திட்டே இருக்குது. இப்போ போன முறை நான் இருந்ததுக்கும் இந்த முறை இருந்ததுக்கும் எனக்கு வந்து சில மாற்றங்கள் எனக்கு மனசில் தெரியுது. ஏன்னா நான் வந்து இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கேன். அப்போ இனி அடுத்த அடுத்த ஸ்டெப் போகும்போது நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். இந்த மேடை எல்லோரும் பயன்படுத்துங்க. அனைவருக்கும் வணக்கம். Thank you.